Hello friends, welcome to my channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே மழை வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையை ஓரமாக நின்றுட்டுருக்கோம். பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த தண்ணிக்கும் அந்த வரக்கூடிய மழைக்கும் மழை மேகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தூரமாக வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பரசல் போகுது பாருங்கள், மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா இதை வந்து பார்க்கும்போது இந்த மலைக்கும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த தண்ணி ஏரிக்கரை அப்படியே சூப்பராக இருக்குங்க. காற்று அப்படியே சூப்பராக இருக்குது. குளு குளு குளுன்னு காற்று செம்மையாக இருக்குது. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போ அஞ்சரை தான் ஆகுது. அப்படியே ரொம்ப லேட்டான மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டு அப்படியே அது மாதிரி சூப்பராக இருக்குது. சும்மா இந்த ஏரிக்கரைக்கும் அவருக்கும் இங்கே அடிக்கிற காற்று பாருங்கள், அப்படியே ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. மழை வந்து பார்த்திங்கன்னா அப்படி லைட்டாக வந்து மழை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக வர ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். மழையோட சவுண்டு கூட கேட்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவங்க அந்த பக்கம் மழை அதிகமாக வந்ததுனால பரசல்லேருந்து மேலே ஏறிட்டாங்க. ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் மழை வந்து வர ஆரம்பிச்சதுனால தண்ணிக்குள்ளே போக முடியாத கரை ஏறிட்டாங்க. தண்ணி பாருங்க எப்படி தெரியுதுன்னு. ஏரியில் வந்து தண்ணி நிறையா இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வலை வந்து பார்த்திங்கன்னா இந்த தளவுலேருந்து அந்த தளவுக்கு வலை விட்டுருக்காங்க. நாளைக்கு வந்து சண்டேங்கிறதுனால வந்து மீன் பிடிக்க வலை விட்டுருக்காங்க.